வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த 2025 இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து 2025 எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 1:24 மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பார்க்குறாங்க. அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது 14ஆம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு 10:36 மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து 14ஆம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போற ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்ட்டு இந்த சோழி போட்டு நம்ம பார்க்க போறோம். மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரு விஷயம்தான் ஓடிட்டு இருக்கும் அவங்களுக்கு தாட்டில, தவிர அடுத்த விஷயத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு வேலை எடுத்து அதை முடிச்சே ஆகணும், அதை வந்து அவ்வளோ ஸ்பீடாக முடிக்கக்கூடிய ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசின்றதே வந்து உலக ராசி. அப்படியேப்பட்ட ராசி வந்து எல்லாத்துக்குமே வந்து அதாவது சமூக சேவை செய்யறவங்க கூட பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உலகத்து மேல ஒரு பற்றும் பாசம்ன்றது அதிகமா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல முன்னேற்றம், அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிகம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், அவ்வளோ படாத பாடு. அதாவது எதுக்குதான் இந்த நம்ம ஜென்மோன்ற அளவுக்கு யோசிக்கிறக்கூடிய அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. மகர ராசிக்கு 6ல குரு பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால இது வரைக்கும் இருந்த எதிரி நோய் கடன் எல்லாமே தீரும். அதாவது ரொம்ப நாளா ஒரு நோய் வந்து அவங்கள அவதிப்பட்டுட்டே இருக்கு, நான் வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சரியாகல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல அதுக்கான தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. குரு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு, அதனால அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா அந்த வம்பு வழக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து வரவே இல்லை, 2-3 பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை வீடு தேடி உங்களுக்கு அந்த பணம் வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். நிறைய பிரச்சனைகள், நான் வந்து வீடு கட்டி பாதியிலே நிற்கிது, என்னால் அதுக்கு அடுத்து அடுத்து அந்த கட்டுறதுக்கான சூழ்நிலையே உருவாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடை கட்டி முடிச்சிடுவீங்க, கிரகப்பிரவேசமே பண்ணிடுவீங்க இந்த வருஷத்துக்குள்ள. அதே மாதிரி குழந்தையே இல்லை அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு குழந்தையே நிற்கல அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணமே ஆகலை, திருமணம் தடையாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி ஒரு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ்ல வந்து லாபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க, எதிரி அதிகமாயிட்டாங்க, பார்ட்னர்ஷிப்ல என் கூட இருந்த பார்ட்னரே வந்து எனக்கு எதிரி ஆயிட்டான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அவங்களே அவங்க தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திரும்பவும் வந்து ஒரு சுமூகமான ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கான யோகம் வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்க போகுது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உடம்பு சரியில்லை, படிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உடம்பு ஏதாவது ப்ராப்ளம் வருது, அந்த அதாவது நாளைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜுரம் வந்துடுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில ரொம்ப விசேஷமா இருக்கு. அவங்க நினைச்ச விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடி வருது. அவங்க படிக்கணும்னு நினைச்ச விஷயங்கள்லாம் வந்து நல்லா படிச்சு முன்னேற்றத்தை காண்பாங்க. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது மறதி, ஞாபக மறதி இருக்கிற பசங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கிற காலகட்டத்தில் மறதி இல்லாமல் நல்ல ஒரு மார்க் வாங்குறதுக்கான சூழ்நிலையை இந்த குரு பெயர்ச்சி பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். காதலர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதாவது உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களே பார்த்தீங்கன்னா உங்க காதலுக்கு வந்து எதிரியா மாறி இருப்பாங்க, இல்லை வந்து உங்களுடைய பேரண்ட் வந்து எதிரியா மாறி இருப்பாங்க, இல்லை லவ்வரே வந்து எனக்கு வேண்டாம் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்ற லெவலுக்கு போயிருப்பீங்க போன வருஷத்துலலாம். ஆனா இந்த 2025 குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அமோகமா இருக்கு. அதனால கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏன்னா 12ல இருந்ததுனால அதாவது நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மகர ராசிக்கான பரிகாரம். மகர ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானுடைய தானியம் வந்து எள்ளு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு தூங்கும்போது எள்ளு வந்து நைட்டு ஊற வச்சிருங்க தண்ணியில். எள்ளும் வந்து வெள்ளை மூக்கல்ல, ஏன்னா குரு பகவானுடைய தானியம் வெள்ளை மூக்கல்ல, ரெண்டுமே ஊற வச்சுட்டு காலையில எழுந்து அந்த ஊற வச்ச அந்த எள்ளையும் அந்த மூக்கல்லையும் எடுத்துட்டு போயிட்டு கடல்லையோ இல்லை குளத்துலையோ போட்டுருங்க. தலையை சுற்றி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்களா உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நல்ல ஒரு பலன்கள் வந்து உங்களை தேடி வரும். இனி வந்து உங்க குடும்பம் வந்து சுபிட்சமா இருக்கும். இந்த ஒரு விஷயம் பரிகாரத்தை நீங்க செஞ்சிருங்க. குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்லை சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அது உங்களுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய, வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சு தான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.